ரெயின்போ கார்டன் ரெசிடென்சியல் டவுன்ஷிப் அறிமுகம். சென்னை ஆவடி அடுத்த ஆயில் சேரியில் மெட்ராஸ் சிட்டி ப்ரமோட்டர்ஸ் டாட் காமின் புதிய மனைப்பிரிவு அறிமுகம் செய்யப்பட்டது. இதற்கு ரெயின்போ கார்டன் ரெசிடென்சியல் டவுன்ஷிப் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதியரசர் டி.என். வள்ளிநாயகம், நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் ஜெயச்சந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு மனைப்பிரிவினை திறந்து வைத்தனர். மேலும் இந்த புதிய மனைப்பிரிவின் சிறப்பு அம்சங்கள் பற்றி நீதியரசர் கூறுகையில், இந்த இடத்தில் பனை மரங்களை பார்ப்பது அவ்வளவு மகிழ்ச்சியாக உள்ளது. பனை மரத்தின் நன்மைகளை இந்த இடத்தில் மனை வாங்கும் மக்களுக்கு பனை மரத்தின் நன்மைகள் புரிய வரும். இந்த இடம் பசுமை நிறைந்த இடமாக இருப்பது மனதிற்கும் சுற்றுச்சூழலுக்கும் நல்லது என்று கூறினார்.
பசுமை நிறைந்த மரங்கள், குறிப்பாக பனை மரம் போன்ற பல மரங்களை இங்கு பார்க்கிறோம். அந்த பசுமையான சூழ்நிலையிலே இன்று ரெயின்போ கார்டன், அதாவது வண்ணம் நிறைந்த தோட்டத்தை இன்று மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் ஜெயச்சந்திரன் அவர்கள் இங்கு திறந்து மக்களுக்கு ஒரு நன்மை செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த கிராமத்திலே அமைத்திருக்கின்றார். இந்த இடத்தை பார்த்தீர்களானால் சென்னையை பொறுத்த மட்டுக்கும் ஆவடி என்பது இந்த நாட்டின் பாதுகாப்புக்காக உருவாகிற அநேக போர்க்கருவிகள் செய்கின்ற இடம். அதுபோல் மிக மிக முக்கியமான இடமாக இந்திய வரலாற்றிலே கருதப்படுற இடம். அந்த ஆவடியிலிருந்து 1.5 மைல் தூரத்திலே இந்த அழகான புதிய வண்ணமான ஒரு நகரம் உருவாகிறது என்றால் அதற்கு திரு ஜெயச்சந்திரனும் அவரோடு உழைக்கின்ற அந்த நல்ல மனிதர்களும் தான் காரணம் என்று சொன்னால் அது மிகையாகாது. அந்த அளவிலே இங்கு 27 பிளாட்ஸ், 27 என்பது 27 நட்சத்திரங்களை குறிக்கும். ஆக நட்சத்திர மனைகள் என்று சொல்லலாம். அதுபோல் 63 பிளாட் இன்னும் வரவிருக்கிறது. அதுவும் 63 என்று பார்க்கும்போது 63 நாயனார்கள் என்று சொல்வார்கள். அந்த அளவிலே ஒரு புனிதமான எண்களை கொண்டு இங்கு ஒரு புதிய நகரத்தை நிர்மாணிக்க வருகின்ற மயன் என்று சொல்லக்கூடிய அளவிலே வாழ்கின்ற திரு ஜெயச்சந்திரன் அவர்களை வாழ்த்துவதோ, இந்த கிராமத்திலே மிக அழகான ஒரு நகரம் உருவாவதற்கு பாடுபட்டு செயலாக்குகின்ற ஜெயச்சந்திரன் அவர்களுக்கும், இந்த நகரத்தில் உள்ள இந்த பிளாட்டுகளை வாங்குவதற்காக என் முன்னாலே வந்து அந்த நின்ற அந்த அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறேன்.
அதனைத் தொடர்ந்து நிர்வாக இயக்குனர் ஜெயச்சந்திரன் கூறுகையில், இது எங்களுடைய 150வது துவக்கவிழாநிகழ்ச்சியாகும். இது சுமார் 4.5 ஏக்கர் நிலப்பரப்பில் இந்த மனைப்பிரிவு அமையப்பட்டுள்ளது. 120 வீட்டு மனைகள் 700 சதுர அடி முதல் 2000 சதுர அடி வரை விற்பனை செய்யப்படும். மனையின் விலை ரூபாய் 28 லட்சம் முதல் தனி வீட்டின் விலை ரூபாய் 48 லட்சம் என்றார். ஒரு சதுர அடி ரூபாய் 3750. மேலும் இங்கு வங்கி மூலம் 80% கடன் பெற நாங்கள் வழிவகை செய்து தருவோம். வங்கி மூலம் கடன் பெற முடியாதவர்களுக்கு 50% முதலில் கட்டி பதிவு செய்து கொண்டு 7 ஆண்டுகளுக்குள் மீதியை கட்ட அவர்களுக்கு அனுமதி தரவுள்ளோம். அதேபோல் இந்த இடத்தில் இடம் வாங்கி வீடு கட்டும் வரை நாங்களே உடனிருந்து மற்ற இடத்தை விட சுமார் ரூபாய் 13 லட்சம் குறைந்த அளவில் வீடுகளை கட்டித் தருவோம். எங்கள் நிறுவனம் கடந்த 14 ஆண்டுகளாக 150 இடங்களில் இது போன்ற இடங்களை விற்பனை செய்துள்ளோம்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிஸ் சென்னையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து விலை ஏற்றங்கள் ஆகிட்டே இருக்கிறதுனால நிறைய அஃபோர்டபுள் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்குது. ஸோ அதனால் வந்து பட்ஜெட் ரெசிடென்ஷியல் பிளாட்ஸோட தேவைகள் வந்து இன்னைக்கு சென்னையில் வந்து அதிகமாயிட்டே இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ்.com கடந்த 16 வருடங்களுக்கு மேற்பட்டு பட்ஜெட் சிஎம்டிஏ பிளாட்ஸ் வந்து மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். 4000த்துக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர் இது வரைக்கும் சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கோம். இன்றைக்கி அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு லிவிங் கண்டிஷனோட ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸோட லிவிங் கண்டிஷன் நல்லா இருக்கும். ஸோ அந்த அடிப்படையில் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து இங்கே ரெயின்போ கார்டனில் 28 லட்சம் முதல் வீட்டு மனையும் 48 லட்சம் முதல் தனி வீடும் நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ அந்த அடிப்படையில் இங்கே வருகக்கூடிய கஸ்டமர் அனைவருக்குமே ஒரு அஃபோர்டபுள் பட்ஜெட்டில் தனி வீடும் அண்டு வீட்டு மனையும் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் கொடுக்குறோம். அதுலேயும் 80% பேங்க் லோன், வங்கி லோன் கிடைக்க முடியாதவங்களுக்கு, பேங்க் லோன் எலிஜிபிலிட்டி இல்லாதவங்களுக்கு 50-50 ஆஃபரும் நம்ம கொடுத்துருக்கோம். 50% முன்பணம் செலுத்தி பத்திரப்பதிவு செஞ்சுக்கலாம். பேலன்ஸ் 50% வந்து அப் டு 7 இயர்ஸ் இஎம்ஐ தரோம். இதுவும் இந்த ஸ்கீமும் கிரியேட் பண்ணுறதுக்கு உண்டான காரணம் என்னென்னா, ஒரு சில பேருக்கு வந்து லோன் எலிஜிபிலிட்டி கம்மியாக இருக்கும். ஸோ அவங்களால வாங்க முடியலன்னா கையில் இருக்கக்கூடிய பணத்தை வச்சு சிட்டி பக்கத்தில், இன்றைக்கி ஆவடி பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஒரு மாநகராட்சி ஏரியா. ஸோ அங்கேருந்து ஒரு 5 மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய site, surrounded by fully residence, life style needs, வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வசதிகளும் ஒரு குடியிருப்பு பக்கத்தில் இருக்கணும். அந்த விதத்தில் schools, college, market, petrol pump, கல்யாண மண்டபம் அண்ட் இந்த மாதிரி எல்லா சகல வசதிகளுமே இருக்கக்கூடிய ஒரு இடம். அதே மாதிரி போக்குவரத்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நம்மளோட சைட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 5 to 10 minutes டிஸ்டன்ஸில் Avadi railway station and Hindu college railway station இருக்குது. அதே மாதிரி 400 feet outer ring road and Avadi Poonamallee main road and Chennai Tiruvallur main road, இந்த மாதிரி கனெக்டிங் ரோட்ஸ் வந்து சரௌண்டிங்கில் ஃபுல்லாக இருக்குது. அண்ட் நம்மளோட சைட்டு பக்கத்துலேயே வந்து டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி இருக்கிறதுனால மக்கள் வந்து உடனே வாழ்க்கை தரம் அனைத்தும் உள்ள இடமா இருக்கிறதுனால மக்கள் வந்து அவங்களுக்கு எளிமையான முறையில் வாங்குறதுக்கு சென்னையில் இந்த மாதிரி ஒரு பட்ஜெட், அஃபோர்டபுள் பட்ஜெட்டில் யாருமே கொடுக்க மாட்டாங்க. இங்கே மனையின் அளவுகள் வந்து பார்த்தீங்கன்னா 700 ஸ்கொயர் ஃபீட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதனால் வந்து middle income and upper middle இன்கமில் இருக்கவங்களுக்கு ஒரு சூட்டபிளான இடம் வந்து rainbow garden residential township. So Madras city properties கடந்த 14 வருடங்களாக 150க்கு மேற்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். எல்லாமே சிட்டி உள்ளே கொடுத்துருக்கோம். ஸோ வந்து ஒரு பெஸ்ட்டான முறையில் மனை முன்பதிவு செய்கிறதுலேருந்து கிரகப்பிரவேசம் வரைக்கும் அவங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளுமே, like patta, EB facility, bank loan, ஒரு ஆர்கிடெக்ட் டிராயிங்கு, கன்ஸ்ட்ரக்ஷன் சப்போர்ட், அது எல்லாமே. அதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் பொறுத்த வரைக்கும் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸில் ஒருத்தர் வந்து மனை வாங்கி வீடு கட்டினா நாங்கள் ஒரு சேலஞ்ச் பண்ணி கொடுக்கக்கூடிய ஆஃபர் 8 lakhs to 15 lakhs அவங்க சேவ் பண்ணலாம். ஸோ வந்து கட்டின வீடு வாங்கும்போது அதில் வந்து இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இருக்குது. மனை வாங்கி வீடு கட்டும்போது ஜிஎஸ்டி இந்த மாதிரி பல்வேறு காம்பனண்ட்டை வந்து சேவ் பண்ணும்போது, பத்திரப்பதிவு காம்பனண்ட்டை சேவ் பண்ணும்போது மக்களுக்கு வந்து எளிமையான முறையில் வாங்குறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறோம். ஒரு அப்பார்ட்மெண்ட் ப்ரைஸில் ஒரு தனி வீடு வந்து சென்னையில் கொடுக்க முடியும்னா எங்களை போல் ஒரு சில நிறுவனங்களால் தான் கொடுக்க முடியுது. அதில் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் கடந்த 14 வருடங்களாக அந்த சேலஞ்சஸ் வந்து ஹேண்டில் பண்ணி அஃபோர்டபுள் பட்ஜெட்டில் தனி வீடுகள் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கு வந்து ரெயின்போ கார்டன் ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப் துவங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
இதுவரை எங்களிடம் 4000 வாடிக்கையாளர்கள் உள்ளார்கள் என்று கூறினார். மனையின் சிறப்பம்சம், அருகில் பட்டாபிராம் டைட்டில் பார்க் உள்ளதால் வேலைவாய்ப்பு குறைவில்லாமல் இருக்கும். மனையிலிருந்து ஆவடி, பூந்தமல்லி, பட்டாபிராம் ஆகிய பகுதிகளுக்கு செல்ல வழிகள் உள்ளன. மனையிலிருந்து ஆவடி இந்து கல்லூரி ரயில் நிலையமும், மேலும் பொறியியல் கல்லூரி, மருத்துவக் கல்லூரி, சிபிஎஸ்இ பள்ளிகளும் உள்ளன. மேலும் மக்கள் வாழ இந்த இடம் சிறந்து விளங்கும் என்றார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில தலைவர் ஏ.எம். விக்ரமராஜா, அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தேசிய தலைவர் டாக்டர் ஏ. ஹென்றி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் நிறுவனத்தின் ஊழியர்கள் அதிக அளவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.